அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகரம், மகர ராசி. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ராசிநாதன் மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இப்போ சதய நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். கும்பராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காங்க. 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஏன்னா கடந்த ஒரு 5-6 வருஷமாக, சரிங்களா, ஒரு 6 வருஷம்னு சொல்லலாம் கரெக்டாக, மகர ராசி நேயர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தீங்க ஏழரை சனினால். ஏன்னா உங்கள் ராசிநாதனே அவர் தான், உங்கள் ராசிநாதனே சனி பகவான் தானே. ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க, சொந்த வீட்டுக்கு வந்து சனி பகவான் வந்து கெடுதல் பண்ண மாட்டாங்க, மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவர் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நட்பு வீடாக இருந்தாலும் சரி, பகை வீடாக இருந்தாலும் சரி, சனி பகவான் கர்மக்காரகன். அவர் நகரக்கூடிய ராசியில் அந்த ஜென்ம ராசியிலையோ அல்லது ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டமோ அஷ்டம சனியிலையோ பிரச்சனை கொடுத்தே தீர்வார். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனை வரும் தான். அப்போ உங்கள் ராசிநாதன் சனி பகவானாக இருந்தாலுமே கடந்த ஒரு 5-6 வருஷமாக வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, வலி வேதனைகள் வெளியே சொல்லவே முடியல உங்களால். ஒரு சில பேர் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுருந்தீங்க, அப்படி வெளியே நம்ம கஷ்டம், நம்ம படுற வேதனை, நம்ம படுற கஷ்டம் வெளியே ஆட்டி சொல்லக்கூடாதுன்னு. ஒரு சில பேர் வாய் விட்டு அழுகிற அளவுக்கு பிரச்சனை வந்தது. அந்த அளவுக்கு மன ரீதியான பாதிப்பு, மென்டல் டார்ச்சர் நிறைய பேர் கொடுத்தாங்க உங்களை. வேலை செய்கிற இடத்துல நிம்மதியே கிடையாது உங்களுக்கு. பணப்பிரச்சனை உங்களை ஒரு வழி பண்ணுச்சு, உங்களுக்கு உங்களை வாழ விடாமல் தடுத்தது. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சீங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பணப்பிரச்சனை வரும்போதோ ஒரு சோதனையான காலகட்டம் வரும்போது தான் நம்ம அடுத்தவங்களை நாடி போவோம், நம்ம அடுத்தவங்களை தேடி போவோம். அப்போ தான் நம்ம கெட்டது நடக்கும்போது நம்ம கூட வர்றவங்கள யார், நம்ம அவங்களோட சுயரூபம் என்ன, உண்மையாக நம்ம கூட பழகிறவங்கள யாரும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்கள், நல்லவங்க வந்து பாருங்கள் உங்கள் பார்வை கெட்டவங்களா தெரிஞ்சிருப்பாங்க, கெட்டவங்க வந்து உங்கள் பார்வைக்கு நல்லவங்களா தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் கடந்த 3 வருஷமாக, 2.5-3 வருஷமாக நீங்கள் யார் நல்லவங்க கெட்டவங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒருத்தருக்கு 2023 ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பிரச்சனை, கூட பழகின நண்பர்களே குழிப்பறிச்சாங்க. லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததுங்க. மகர ராசினியர்களோட வாழ்க்கை லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு பிரச்சனை, பணப்பிரச்சனை, மெயினாக பணப்பிரச்சனை தான். அந்த பணப்பிரச்சனைனால தான் உங்களுக்கு நட்பு வந்து அப்படி பிரேக் ஆச்சு. சொந்தக்காரங்கெல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு விலகி போனாங்க.
யாரும் உங்களுக்கு உதவி செய்ய வரல. நீங்கள் கரெக்டாக உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு கரெக்டாக போயிட்டுருக்கீங்க, ஒரு நேர்மையாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் உங்களை சுற்றி நடந்ததெல்லாம் நம்பிக்கை துரோகம் தான், சூழ்ச்சி தான் உங்களுக்கு நடந்தது. உங்களை வாழ விடாமல் மன உளைச்சல் நிறைய பேர் உங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய மகர ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பாதிப்பு அதிகம். அதுவும் திருவோண நட்சத்திரங்கிறது பாருங்கள், உடைபடாத நட்சத்திரம். 1, 2, 3, 4 பாதங்கள் உள்ளடக்கிய ராசி தான் திருவோண நட்சத்திரம். சனி பகவான் அந்த உங்கள் ராசிக்கு, அந்த சந்திரனோட ராசிக்கு போகும்போது திருவோண நட்சத்திரக்காரங்களை கண் கலங்கிட்டீங்க. அப்படி உங்களால் முடியல, உடம்பு பிரச்சனை, உடம்புல நம்ம உடம்புக்குள்ள ஏதோ பூந்துருச்சு, நம்மளுக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, நம்ம ஏதோ மாந்திரிகம் பண்ணி வச்சுட்டாங்க, நம்மளுக்கு யாரோ செஞ்சு வச்சுட்டாங்கிற அளவுக்கு நிறைய மகர ராசிக்காரங்க சொன்னீங்க. அது உண்மை. ஏன்னா அந்தளவுக்கு உடம்புல பிரச்சனை, மன ரீதியான பாதிப்பு இருந்துச்சு. உங்களுக்கு எந்திரிக்க விடாமல் சனி பகவான் டயர்டாக சில சோம்பேறித்தனமான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படல. ஒரு இடத்துக்கு போகும்போதே நீங்கள் லேட்டாக போனீங்க. காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகும்போதோ இல்லை ஆஃபீஸ் போகும்போதோ ஒரு சுறுசுறுப்பாகவே நீங்கள் கிடையாது. கடந்த 2.5-3 வருஷமாக 2020, 21, 22 நான் நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையை அப்படி திருப்பு முனையாக போகுதுன்னு சொல்லலாம். அப்படி உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லிடலாம். லைஃப் மாறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு லைஃப்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன், அப்போ அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். நல்லதுன்றது கெட்டதுன்னு இருக்க தான் செய்யும். சரிங்களா? எல்லா மனுஷனுக்கும் நல்லதே நடந்துராது, எல்லா மனுஷனுக்கும் தொடர்ந்து கெட்டதும் நடந்துராது. வாழ்க்கை மாறும் அப்படியே. நல்ல காலம்னா கெட்ட காலம்னு ஒன்று வரதான் செய்யும். சரிங்களா? இப்போ வந்து கெட்ட காலம் உங்களுக்கு முடிஞ்சுது. இனி நல்ல காலம் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. நல்ல காலம் வரப்போகுது உங்களுக்கு. இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு வருஷமாக இருக்கும். இப்போ யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, இப்போ கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது கும்பராசி தான். உங்கள் ராசிநாதன் அவரு, உங்கள் ராசிநாதன் சனி பகவானோட அடுத்த சொந்த வீடு கும்பராசி. இப்போ கடகராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போன வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா, போன 2.5-3 வருஷமெல்லாம் மகர ராசிக்காரங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படியே சனி பகவான் ஒவ்வொரு ரவுண்டு அப்படியே வருவார், அடுத்தடுத்த ராசிக்கு அப்படியே பிரச்சனை கொடுப்பார். அஷ்டம சனி ஜென்ம சனி காலகட்டங்களில் தான் ஒருத்தருக்கு பாதிப்பு நடக்கும். இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி விலகிருச்சுங்க. சரிங்களா? உங்களை விட்டு சனி தள்ளி இருக்கார் இப்போ. அதாவது ஒரு கெட்ட கிரகம், கர்மா கிரகம், கர்மாவை தீர்க்கக்கூடிய கிரகம் சனி பகவான். போன ஜென்மத்தில் என்ன பண்ணமோ இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரிங்க, மனுஷனாக பிறந்தாலே அதுதான். போன ஜென்மத்தில் பண்ணது இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு அந்த ஜென்ம சனி ஏழரை சனி காலகட்டங்கள் நடக்கும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியில் கெட்ட விஷயங்கள் நடக்கும். இதெல்லாமே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரங்க. ஒரு சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்திருக்கீங்க. நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களாம் வெளியே வந்துட்டீங்க. இப்போ என்ன பிரச்சனைனா உங்களுக்கு மன உளைச்சல் கிடையாது, உடல் ரீதியான பாதிப்பு கிடையாது. ஒரு சில பேர் தான் நடக்க முடியாமல் இருக்கீங்க, கை கால் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு பண பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, சொந்த தொழில் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தாக ஒரு லைஃப் போயிட்டுருக்கு. டெய்லி ஆஃபீஸ் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கை நீட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு யோகாதிபதி, லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இல்லை கேந்திராதிபதியோ 4ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, இந்த கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க அருமையாக இருக்காங்க, நல்லா லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆனால் ஏழரை சனியோட அந்த கடைசி பகுதி உங்களை ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு, சரிங்களா? அந்த ராசிக்கு 2ல் இருக்க சனி பாத சனின்னு சொல்லுவாங்க. பாத சனின்னா விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி. ஜென்ம சனிங்கும் போது நம்ம உடம்பு ஃபுல்லாக நம்ம சனி பகவானோட தாக்கம் இருக்கும். அதில் தான் பாதிப்பு உங்களுக்கு இருந்தது. இப்போ பாதசனி. இப்போ பாதசனின்னா கடைசி பகுதி, ஏழரை சனியோட இறுதி பகுதி, கடைசி பகுதியில் மகர ராசி நேயர்கள் இருக்கீங்க. இந்த வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு இருக்க போகுது. நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் கொடுப்பார். இதுவும் நான் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஒரு அற்புதமான ராகு, யோகமான ராகு. நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருடம் நீங்கள் வாழ போகிறீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்ல வேலையோட, நல்ல தொழிலோட, நல்ல முன்னேற்றத்தோடு இருக்க போகிறீங்க. நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வரும். ஏன்னா பாதசனிங்கிற போது பெருசாக பாதிப்பு இருக்காது, நீங்கள் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறும், சரிங்களா? மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்னா குரு பயிற்சி உங்களுக்கு நடக்கும். அந்த குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகிற தவிர உங்களுக்கு பாதகமாக இருக்கவே மாட்டார். அற்புதமான குரு பயிற்சிங்க உங்களுக்கு. பொதுவாக குரு வந்து பாருங்கள், 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துக்கு குரு வரும்போது தான் நல்ல குரு பயிற்சின்னு மூல நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த இடத்துக்கு வரும்போது குரு நல்ல ஒரு அமைப்பு, திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல தொழில், நல்ல அதிர்ஷ்டம், முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டு பிரயாணம், நிறைய லாபங்கள், இதெல்லாமே கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அந்த 5 இடத்துக்கும் 5 இடம், அந்த 5 இடத்துல நீங்கள் ஒரு இடமா இருக்கீங்க. இங்கே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. 9ஆம் இடத்தை உங்கள் ராசி 9ஆம் பார்வை உங்கள் ராசி பார்ப்பார். 9ஆம் இடத்தை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது மேலே அவரோட பார்வை விழுகும். 11ஆம் இடம் வர லாபஸ்தானத்தை குரு விருச்சிக ராசி பார்ப்பார். அப்போ என்ன நடக்கும்? மகர ராசினியர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க, ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. இதெல்லாமே மகர ராசினியர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு சனி பயிற்சி கிடையாது, ராகு பயிற்சியும் நடக்க போகிறது கிடையாது. அப்போது நல்ல ஒரு வருடமாக மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். விடுதலை கிடைக்க போகுதுங்க. சிறையில் இருந்தீங்க, அடைப்பட்டு இருந்தீங்க, சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, இனி உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. தத்தளிச்சுட்டு இருந்தீங்க, அதாவது வந்து தண்ணிக்குள்ளே ஒருத்தர் தண்ணி நீச்சல் தெரியாதவங்களுக்கு தூக்கி தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும், தத்தளிப்பாங்க, அப்படியே வாழ்வா சாவாங்கிற மாதிரி போராடுவாங்க. இப்போ கரைக்கு வர போகிறீங்க, உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் பட போகுது. மகர ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான காலகட்டம் சொல்லிடலாம். இருட்டுக்குள்ளே இருந்தீங்க, நரக வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, நிறைய கெட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. இது எல்லாமே உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரு குரு பகவான். ஏன்னா ஒரு ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது உங்களுக்கு நிறைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன். பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருக்கணும். அமைதியாக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை வராது. அமைதியாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சனி பகவான் சில பிரச்சனைகள் 2ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுக்க தான் செய்வார். ஒரு இடத்துல வாங்குறீங்களா, வாங்கும்போது கொடுக்க முடியுமான்னு பாருங்கள், இல்லைன்னா வாங்காதீங்க.
ஒருத்தர் பணம் கொடுக்கும்போது கவனமாக இருங்க. பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா இவர் நம்ம திருப்பி கொடுப்பாரா, அந்த கடன் நம்ம கொடுத்த கடன் திரும்பி வருமாங்கிறது சந்தேகம்தான். அதனால் இந்த வருடம் 2024 நீங்கள் பணத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பணத்தை தக்க வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. ஏன்னா கூட இருக்கவங்களே தான் உங்களுக்கு குறிப்பறிச்சாங்க, உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் உங்கள் நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்க கிடையாது, உங்கள் அப்பா அம்மாவே உங்களை புரிஞ்சுக்க கிடையாது, உங்கள் சொந்தக்காரங்களும் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தாங்க. அதனால் பண விஷயத்தில் இந்த வருடம் கவனமாக இருங்க. ஆனால் நிச்சயமாக பணத்தை சம்பாதிப்பீங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். அந்த கிரகங்கள் தான் உங்களை ஆட்டி படைக்கும். அதுபடி தான் உங்களோட லைஃப், உங்களோட விதி இப்போ போயிட்டுருக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா, அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்காது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உங்கள் லைஃப் எப்படி கொண்டு போகலாம், உங்கள் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? நம்ம மகர ராசி நேயர்களோட வாழ்க்கை இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அடுத்த நீங்கள் எப்படி வாழணும், நீங்கள் எப்படி வாழக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் அந்த கிரகங்கள் தான் உங்களை வாழ்க்கை தீர்மானிக்கும். அதுபடி தான் உங்களோட தலையெழுத்தே போயிட்டுருக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு போவீங்களா மாட்டிங்களா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, என்னென்னலாம் விஷயங்கள் நடக்கும், உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.